செந்தோசா தொகுதியில் பொங்கல் விழா. செந்தோசா சட்டமன்ற தொகுதியின் ஏற்பாட்டில் மாபெரும் பொங்கல் விழா கடந்த செவ்வாய்க்கிழமை புக்கிட் திங்கி சிவன் ஆலயத்தில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்த பொங்கல் விழாவில் திரளான மக்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்வில் செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் அவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்த நிகழ்வை முன்னிட்டு பொங்கல் வைத்தல், கோலப்போட்டி, கோலாட்டம், பாரம்பரிய இசை நிகழ்ச்சி, பரதநாட்டியம் போன்ற கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. அங்கு வருகை தந்த மக்கள் புத்தம் புதிய பானையிலே பொங்கல் வைத்து சூரியனுக்கும் உழவர்களுக்கும் தங்கள் நன்றியை தெரிவித்து சிறப்பாக கொண்டாடினர். பயிர்கள் செழிக்க தனது சக்தியை வழங்கும் சூரியனுக்கும் அந்த பயிர்களை உணவாக்கும் விவசாயிகளுக்கும் மக்கள் நன்றி செலுத்தும் விதமாக இந்த பொங்கல் விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் Malaysia வில் உள்ள அனைத்து இந்து Tamil மக்களும் பொங்கல் விழாவினை சிறப்பாக கொண்டாடி வருகின்றனர். பல்லினம் வாழும் இந்த நாட்டில் சமத்துடனும் ஒற்றுமையுடனும் இவ்வாறான கொண்டாட்டங்கள் கொண்டாடப்படுவது இந்த நாட்டின் மக்களின் ஒற்றுமையை காட்டுகிறது என செந்தோசா சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் குணராஜ் தெரிவித்தார். பொங்கல் விழாவிற்கு வருகை தந்த அனைவருக்கும் சிறப்பு பரிசுகளும் வழங்கப்பட்டன. இனம், மதம் உட்பட பிரச்சினைகளை கட்டுப்படுத்த செயற்கை நுண்ணறிவை திறன்பட கையாள வேண்டும், டத்தோ சிவக்குமார் வலியுறுத்து. மதம், இனம், அரசு நிறுவனங்கள் தொடர்பான முக்கியமான பிரச்சினைகள் சமூக ஊடகங்களில் பரவுவதை தடுக்கப்பட வேண்டும். அதற்கு தொழில்நுட்பம், குறிப்பாக செயற்கை நுண்ணறிவு மிகவும் திறன்பட பயன்படுத்தப்பட வேண்டும். டிக்டாக் தளத்தில் முருகனை அனிமேஷன் வடிவத்தில் கேலி செய்யும் வீடியோ இந்துக்கள் மத்தியில் கோபத்தை தூண்டியுள்ளது. இது தொடர்பான காணொளி வைரலாகி வருவது பெரும் ஏமாற்றத்தை அளிக்கிறது. இந்த காணொளி எல்லைகளை தெளிவாக மீறுகிறது. இன்றைய நவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மத உணர்வுகளை மதிக்கவில்லை. செயற்கை நுண்ணறிவு இயங்கும் செயலியாக இது போன்ற உள்ளடக்கத்தை தானாகவே கட்டுப்படுத்துவதில் டிக்டாக் மிகவும் நுட்பமாக இருக்க வேண்டும். பல்வேறு தரப்பினரின் உணர்வுகளை முற்றிலும் புறக்கணிக்கும் உள்ளடக்கத்தை பதிவேற்றுவதற்கு முன் ஒரு சில சமூக ஊடக பயனர்கள் சிந்திக்காமல் செயல்படுகிறார்கள் என்று அவர் கூறினார். முருகனின் உருவத்தை அசைவது போல் காட்ட செயற்கை நுண்ணறிவை கொண்டு இது உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த காணொளி வெளிநாட்டு சுற்றுலா பயணியின் செயல் உணர்ச்சியற்றது. மேலும் நாட்டில் உள்ள பல்வேறு இனங்களின் மதங்கள், கலாச்சாரங்களை அவமரியாதை செய்துள்ளது. இது இந்துக்கள் மத்தியில் கோபத்தை தூண்டியுள்ளது என்று டத்தோ சிவக்குமார் கூறினார். அதிகரித்து வரும் தேங்காய் பற்றாக்குறை, பிப்ரவரி முதல் மாதத்திற்கு 500 டன் தேங்காய் இறக்குமதி செய்யப்படும்.
இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கி ஒவ்வொரு மாதமும் 500 டன் தேங்காய்கள் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் என்று விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்தோனேசியாவிலிருந்து முதிர்ந்த தேங்காய்களை வாங்குவதை அதிகரிப்பதன் மூலம் சந்தையில் தேங்காய் விநியோக பற்றாக்குறையை நிவர்த்தி செய்ய மத்திய விவசாய சந்தைப்படுத்தல் ஆணையம் ஃபாமா முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. குறிப்பாக பண்டிகை காலத்தை முன்னிட்டு வீட்டு உபயோகத்திற்கு போதுமான விநியோகத்தை உறுதி செய்வதற்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சகத்தின் அறிக்கையில் தெரிவித்தது. தற்போது ஃபாமா புதிய விநியோகர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறது. மேலும் இந்தோனேசியாவில் இருக்கும் விநியோகர்களுடன் அதிகரித்த கொள்முதல் பேச்சுவார்த்தைகளை நடத்தி வருகிறது. கூடுதலாக சபா மற்றும் சரவாக்கில் உற்பத்தி பகுதிகளுக்கு கவனம் செலுத்தி தேங்காய் உற்பத்திக்கான புதிய பகுதிகளை அடையாளம் காணும் முயற்சிகள் விரிவுபடுத்தப்பட்டு வருவதாக விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. 10,000 ரிங்கிட் மதிப்புள்ள பழங்கள் கடத்தல் தாய்லாந்து பெண் கைது. சுமார் 10,000 ரிங்கிட் மதிப்புள்ள பல்வேறு பழங்களை கடத்தியது தொடர்பில் தாய்லாந்து பெண் ஒருவரை பொது நடவடிக்கை படையின் அதிகாரிகள் கைது செய்தனர். காரில் வந்த அந்த 43 வயதுடைய அந்த பெண் கம்போங் குவால் பெரியோக்கில் மாலை மணி 5:30 அளவில் கைது செய்யப்பட்டதாக பொது நடவடிக்கை படையின் தென்கிழக்கு பட்டாளத்தின் commander Dato Nik Ros Azahan Nik Abdul Hamid தெரிவித்தார். இதற்கு முன்னதாக அந்த பெண் ரந்தாவ் பாஞ்சாங்கிலுள்ள படகு துறையில் அப்பழங்களை வாங்கி வந்ததாக நம்பப்படுகிறது. உள்நாட்டு வியாபாரிகளிடம் அப்பழங்களை விநியோகிக்கும் வழியில் அவர் கைது செய்யப்பட்டார். இதனிடையே செவ்வாய்க்கிழமை இரவு கோத்தாபாருவில் யாபா மாத்திரைகளை வைத்திருந்தது தொடர்பில் உள்நாட்டு ஆடவரும் தாய்லாந்து பெண்ணும் கைது செய்யப்பட்டதாகவும் நிக்ரோஸ் கூறினார். அவர்கள் இருவரும் மேல் நடவடிக்கைக்காக மாவட்ட police நிலையத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர்.